அதான் அதான்.
ஏழு அழகலி நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது ஆறு மணி நூத்தி ஐம்பது ரொக்கம் வைங்க.
ஏக்காய், பழமா இன்னும் பழுக்கணும்.
ஏழு பேர் ஐம்பது அறுபது எழுபது எண்பது எண்பது ரூபா ரொக்கம். அதே அதே ஏழு அதே நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது அறுபது நூத்தி அறுபது நூத்தி அறுபது புள்ளியாளிங்க. நாராஸ் நாராஸ் புள்ளியாளிப்பா. ஏழு ஏழு ஐம்பது அறுபது எழுபது வெறும் எழுபது வெறும் எழுபது ரூபா.
வீடு அழுகி இருக்குது.
ஏழு அறுபது வெறும் அறுபது ஏழு ஏழு ஐம்பது ஏழு வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது வெறும் ஐம்பது ஏழு வெறும் ஐம்பது
வீடு. என்னமோ கேட்டியா?
ஏழு வெறும் முப்பது வெறும் முப்பது
முள்ளங்கி பதினெட்டு ரூபா.
ஏழு ஏழு வெறும் முப்பது.
ஏழு ஏக்கா, முள்ளங்கி பதினெட்டு ரூபாய்க்கு.
ஏ அஞ்சு அடிப்பா. ஏழு வெறும் நூறு பத்து இருபது முப்பது நூத்தி முப்பது நாற்பது ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது பியாளிக்கு.
ஏக்கா, இந்த வருது முள்ளங்கி. இந்த சரவண முள்ளங்கி வரல என்ன?
வச்சு நான் வித்துட்டேன் இப்பதான் பத்து ரூபாய்க்கு. பத்து ரூபாய்க்கு வித்துட்டேன். வாய்ப்பு கிடைச்சோட வித்துக்கணும்.
ஏழு பேர் நூறு பத்து இருபது முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது ஏழு ஏழு ஐம்பது அறுபது எழுபது சரி எழுபது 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 ரூபா ரொக்கம் வாங்கிக்க.
என்ன அது சொரக்காயா போயிடுச்சு.
பெரியசாமி ரெண்டு.
போனா போதும், இதுல இருந்துகிட்டு விடுவார்ல.
அவ்வளோதான்.
ஏழு பேர் நூறு பத்து இருபது முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது எம்எம் ரெண்டு அடிக்க.
கத்திரிக்காய் வருது. காயின் கரைஞ்சி வரும், சும்மா விளாட மாட்டேன்.
கேட்டாரு அவர்.
கத்திரிக்காய் வந்துருக்கு, நானே பார்த்துக்கேன்.
எஸ்பி எஸ்பி நடிப்பார். ஏழு ஏழு நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது ஏழு நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது பியாளிக்கு. ஆனா மக்களுக்கு ஆனா மக்கள் வெறும் நூறு, பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, நூற்றி எழுபது. என்னப்பா நூற்றி எழுபது, நூற்றி எழுபது, நூற்றி என்னம்மா ஏழு, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, நூற்றி அறுபது பொண்ணுத்தாயி. ஏழு வெறும் முந்நூறு, வெறும் முந்நூறு, வெறும் முந்நூறு நானாப்பலே, வெறும் முந்நூறுவா. ஏழு வெறும் இரநூறு, வேறு இரநூறு, வேறு இரநூறு, வேறு இரநூறு, இரநூறு புளிப்பாண்டி.
நான் போதுமா நமக்கு? போதுமா?
ஏழு பேர் பத்து, இருபது, முப்பது, வேறு முப்பது, முப்பது, முப்பது ரூபா. என்ன வருமா? கிருஷ்ணன் செல்வி.
போட்டிருக்காங்களாங்கக்கா
இப்போ எஸ் சைவ ரெண்டு. ஏழு ஏழு முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு, நூற்றி பத்து, நூற்றி பத்து. அண்ணன் ரொக்கம் வாங்க. ஏழு அதே நூறு, வேறு நூறுரூவா, நூறுரூவா அண்ணன் ரொக்கம் வாங்க. இப்போ பாண்டியம்மாள், பாண்டியம்மாள் எழுதிப்பா. ஏழு பேர் நூறு, பத்து, இருபது, முப்பது, நூற்றி முப்பது, நூற்றி முப்பது பிரியா அடிக்க.
மயந்தே
சதீஷ்குமார் ரெண்டு. ஏழு நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, அறுபது, நூற்றி அறுபது, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது பிஏ.
உடம்பு நல்லா ரொம்ப உடம்பு ஏறாதுப்பா, ஏற்றி.